Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் TET TRB ஆசிரியர் தகுதி தேர்வுகள் குறித்து டிஆர்பி முக்கியமான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ டெட்டு தேர்வு எப்போது நடத்தப்படும் என்று சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியராக வந்து பணிபுரிவதற்கு டெட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெட் எழுதி பாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் டெட் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு நியமன தேர்வு நடத்துவாங்க. அந்த நியமன தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் போஸ்டிங் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போடுவாங்க. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்களாகட்டும், டெட் பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்களாகட்டும் அவங்களுக்கான நியமன தேர்வு நடந்திருக்கு. ஸோ அவங்களுக்கான போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போடல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டெட் எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு டெட் தேர்வு எப்போது நடத்தப்படும் என்ற கேள்விக்கு பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல் இதுதான். இதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரசு அனுமதி கிடைத்ததும் ஆசிரியர் தகுதி தேர்வு அதிகாரிகள் சொன்ன பதில். மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி 1லிருந்து 8ஆம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் டெட் என அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சிலிங் விதிமுறையின்படி ஆண்டுக்கு 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு நடத்தப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் அவ்வாறு நடத்தப்படுவது இல்லை. கடந்த 2022ஆம் ஆண்டுக்கான தகுதி தேர்வு கடந்த 2023 பிப்ரவரியில் தான் நடத்தப்பட்டது. 2023 மற்றும் 21ஆம் ஆண்டுக்கான தேர்வு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் வாரியம் டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டு கால அட்டவணையின்படி ஆனுவல் பிளான் 2024ஆம் ஆண்டுக்கான டெட் தேர்வுக்கான அறிவிப்பை கடந்த ஏப்ரலில் வெளியிட்டு ஜூலையில் தேர்வை நடத்தி முடித்திருக்க வேண்டும். ஆனால் ஆகஸ்ட் 10ஆம் தேதி தொடங்கியுமே டெட் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னும் வரவில்லை. இது குறித்து அதிகாரிகள் ஆசிரியர் தேர்வு வாரிய உயர் அதிகாரிகளை கேட்டபோது, தேர்வு நடத்துவது தொடர்பாக அரசின் அனுமதி கிடைத்ததும் உடனடியாக தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தப்படும். தேர்வு முடிவையும் ஒரே மாதத்தில் வெளியிட திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த டெட் தேர்வு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தகுதி வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் வந்து ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் டெட் டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஆர்பி ரிலேட்டடாகவும் டெட் ரிலேட்டடாகவும் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.